மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை, வந்தனங்களை, நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடராசன் சத்தியமூர்த்தி, திருச்சிராப்பள்ளியிலிருந்து. மேக்ஸ் எக்ஸாம் முடிஞ்செடுத்தோம், சூப்பராக எழுதியிருப்பீங்க. அடுத்து எழுத இருப்பது வர வெள்ளிக்கிழமை 22nd அன்னைக்கு பயாலஜி எக்ஸாமினேஷன். நன்றாக உழைத்திருக்கிறீர்கள், நல்ல மதிப்பெண் கிடைப்பது திண்ணம். சென்டம் வாங்கிறது எப்படி, அதை பற்றி நாளைக்கு பார்ப்போம். சில குழந்தைகள் பயாலஜி கஷ்டமாக இருக்கே, பாஸ் பண்ண முடியுமா அப்படின்லாம் நினச்சின்னு இருக்கா. அதெல்லாம் நினைக்கவே கூடாது. இந்த 2 நாள், நாளைக்கும் நாளை மறுநாளும் நல்லா உட்கார்ந்து படித்தீர்கள் என்றாலே பாஸ் பண்ணுறது இல்லை, 70க்கு 50 மார்க் ரொம்ப ஈஸியாக வாங்க முடியும். ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அப்போ 2 டேஸ் டைம் இருக்குது. ஸ்கூலில் உனக்கு சொல்லியிருப்பா எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும்லாம் சொல்லியிருப்பா அவங்க மாஸ்டர்ஸ், டீச்சர்ஸ். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அப்போ you will get very good marks. Pass இல்லை, நல்ல மதிப்பெண்கள் வாங்குவீர்கள். இந்த 2 டேஸை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்? நாளைக்கு புதன்கிழமை பயாலஜி பாட்னி, நாளை மறுநாள் வியாழக்கிழமை பயாலஜி சுவாலஜி. அதை படிக்க போகிறீங்க. ஸ்கூலில் சொன்ன மாதிரி ஃபாலோ படிங்கோ. நானும் ஒரு ஐடியா தரேன். நாளைக்கு பயாலஜி பாட்னி எடுத்துக்கிறேன். ஆல் புக் பேக் 1 மார்க் கொஸ்டினை படிச்சிடுறேன். புக் பேக் 1 மார்க் கொஸ்டினை படிக்கிறதுக்கு, ரிவைஸ் பண்ணுறதுக்கு just you need 2 hours. அப்புறம் ஸ்கூலில் சில முக்கியமான 1 மார்க் கொடுத்துருப்பா, அதையும் பார்த்துக்கோங்க. அதை முடிச்சதுக்கப்புறமா 1 hour 2 hours ஆகிடுதா, அடுத்த 2 hours சில இம்பார்ட்டன்ட் 2 மார்க் 3 மார்க் ஸ்கூலில் கொடுத்துருப்பா, அதை பார்த்துக்கோங்க. Then you concentrate on lesson 1 remaining டைமில் lesson 1, lesson 2, lesson 3, lesson 7, 1, 2, 3, 7வது லெசன், that is ecosystem, சூழல் மண்டலம். அதெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதை மட்டும் ஃபுல்லாக பாருங்க கம்ப்ளீட்டாக. ஒவ்வொன்றுக்கும் 2-2 மணி நேரம் போகிறது. First lesson 2 hours, second lesson 2 hours, third lesson 2 hours, seventh lesson 2 hours. அப்போ ரிவைஸ் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம். அதுக்கப்புறம் சில பேருக்கு டிஷ்யூ கல்ச்சர் பிடிக்கும், சில பேருக்கு பயோடெக்னாலஜி பிடிக்கும், சில பேருக்கு எக்கனாமிக் இம்பார்ட்டன்ஸ் பிடிக்கும். அது எது பிடிக்கிறதோ அந்த கொஷினை பார்த்துட்டு எல்லாம். பாட்னிலேயே பாட்னி 35, ஜுவாலஜி 35 வர போகிறது. பாட்னிலேயே 35க்கு 20லேருந்து 25 மார்க் வாங்கிடலாம். தென் தேர்ஸ்டே அன்னைக்கு zoology, biology, zoology. First read all book back 1 mark questions. அப்புறம் ஸ்கூல் மாஸ்டர் சொன்ன முக்கியமான 1 மார்க்கை பார்த்துக்கோங்க. முடிச்சதுக்கப்புறம் அது ஒரு 2 hours. Then you concentrate on lesson 1, lesson 2, lesson 3, lesson 7, lesson 8. First 3 lesson ஈஸியாக இருக்கும். ரீப்ரொடக்ஷன் இன் ஆர்கானிசம், உயிரினங்களில் இனப்பெருக்கம், ஹியூமன் ரீப்ரொடக்ஷன், மனித இனப்பெருக்கம், தென் ரீப்ரொடக்டிவ் ஹெல்த், இனப்பெருக்க நலன், then microbes in human welfare, That is நுண்ணுயிரிகள் நம்முடைய வாழ்க்கைக்கு, மனிதர்களுக்கு எவ்வாறு பலனளிக்கின்றன. அதுக்கு முன்னாடி ஹியூமன் ஹெல்த் அண்ட் டிசீசஸ், மனித உடல்நலன் மற்றும் டிசீசஸ் கொடுத்துருப்பா. Bacterial, viral, fungal, protozoan diseases. இதெல்லாம் நம்ம ரிலேட்டடாக இருக்கிறதுனால it is somewhat easier to revise, easier to learn. So அதை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. பண்ணினாலே ரொம்ப ஈஸியாக 70க்கு 50 மார்க் வரையும் வாங்க முடியும். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கேன். இந்த 2 டேஸை நம்ம ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிட்டோம்னாலே கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் வாங்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஸோ எளிது எளிது, உயிரியல் எளிது, அதிலும் எளிது முழு ஆண்டு தேர்விலே பப்ளிக் எக்ஸாமினேஷனில் உயிரியலில் மதிப்பெண்கள் பெறுதல். Best wishes. God bless you all. Thank you, thank you, thank you.